அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். இது எந்த ஊர்னா நம்ம திருவண்ணாமலை கிரிவல பயணம்ங்க. தைப்பூசமும் பௌர்ணமியும் ஒன்றா வந்துச்சு இல்லையா? இந்த டைமு ஃபுல் காரு, அப்பா ஒரே கூட்டம் தான். இந்த டைமு கார் ஏதாவது பௌர்ணமி நிலவு தெரியுதுங்களா? சூப்பராக தெரியுதா? கார் ஃபுல்லாக ஃபுல்லாக காராக இருந்துச்சு, கூட்டம் வேறு இருந்துச்சு. ஆமாம், அப்புறம் முன்னாடியே நே இறக்கி விட்டுட்டாங்க. அதனால் இந்த பக்கம் வந்து போனால் கார் இப்போ சுற்றியும் காரு தான், இடமே இல்லை. நடக்க ஆரம்பித்தோம். நாலு நாலரைக்கு நடக்க ஆரம்பித்தோம். நடந்துக்கிட்டே இருக்கோம். கூட்டம் இருக்குது, இந்த டைமு கூட்டம் இருக்குது. இவர் என் கணவர் தான் குளிருதுன்னு சொல்லி போத்திட்டு வந்துட்டுருக்காரு. காய்ச்சல் அவருக்கு, சளி காய்ச்சல், அதனால தாங்க அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். நிறைய கூட்டங்கள் வந்தாங்க, கூட்டம் இருந்துச்சு அங்கங்கே. ஆமாம், நிறைய பேர், குளிரும் இருந்துச்சு, உப்புசாக இருந்துச்சு. ஆமாங்க, அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். நான் இந்த டைம் ரெண்டு ஃபேமிலி போனோம். போயிட்டு ஒரு கொஞ்சம் அப்படியே உட்காரல, ஆனால் நடந்துகிட்டே தான் இருந்தோம். பொறுமையாக நடந்தோம் இந்த டைம், ரொம்ப ஸ்பீடாக நடக்காமல் பொறுமையாக நடந்தோம். அந்த குழந்தைங்க ரெண்டு பேர் வராங்கன்ட்டு அவங்களுக்காக பொறுமையாக நடந்துட்டு போயிட்டே இருந்தோம். கூட்டம் இருந்துச்சு இந்த டைம், இல்லாட்டி கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். ஆமாங்க, ஏன்னா தைப்பூசமும் பௌர்ணமியும் ஒன்றா வந்துச்சு இல்லையா, கூட்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். நல்லா. ஆனால் சாமி பார்க்க முடியாதுன்னு வைங்க, நம்ம பௌர்ணமி தானே எப்போவுமே அட்டன் பண்ணுவோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு கிளம்பி காலையில் ஒரு நாலரைக்கு போய் சேர்ந்துட்டோம். ஆமாம், திருவண்ணாமலைக்கு. அங்கேயும் நிறைய வைப்பா இப்போல்லாம் பௌர்ணமி கூட்டம்தாங்க, வேறு லெவல். ஆமாம், நம்ம திருவண்ணாமலையில் கூட்டம், எல்லா கோயிலும் கூட்டம்னா இங்கே அதை விட கூட்டம் இருந்துச்சு. இந்த மாதம் யாரெல்லாம் பௌர்ணமி போனீங்க சொல்லுங்கள்? நம்ம தைப்பூசத்தையும் பௌர்ணமியும் ஒன்றா வந்திருக்கு இல்லையா, நிறைய கூட்டம் வந்திருக்கு. அப்போ நிறைய பேர் வந்திருப்பீங்க, நிறையா பேர். ஆமாம், அப்படியே கும்பிட்டு அப்படியே முருகனை பார்க்குறக்கு ஐடியா இருந்திருக்கலாம் நிறைய பேர்த்துக்கு. நாங்கள் அப்படி தான் திருவண்ணாமலை போயிட்டு அப்படியே முருகனுக்கு போயிட்டு, ஏன்னா தைப்பூசம் சரிங்களா, தைப்பூசம், அதனால் முருகனையும் போய் கும்பிட்டு போகலான்ட்டு தான் அந்த ஐடியாவில் தான் வந்தோம். இருட்டில் நடக்க போய் வெளிச்சத்தில் நடந்து வெளிச்சத்தில் வந்து சேர்ந்தோம். நல்லா கோபுரத்துக்கு பக்கத்தில் வந்து சேர்ந்துட்டோம். ஆமாங்க, நல்லா நல்லா கும்பிட்டு நல்லா வேண்டிட்டு திருவண்ணாமலை ஐயா நம்ம அப்பன் இல்லையா, நம்ம சிவனே போற்றி சிவனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலையாரை கும்பிட்டு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டன் நாமம் வர்றப்ப தான் நாமம் போட்டேன். கிளைமேக்ஸில் நாமம் போட்டங்காட்டிக்கு தான் அழியாமல் இருக்குது, இல்லாட்டி வேர்வையிலே அழிஞ்சிருக்கு தொடச்சி தொடச்சி. ஆமாங்க, அங்கேயே ஒரு முருகன் இருக்கார் இல்லையா, முருகன் அந்த சைடும் நல்லா கிரிவல பாதையிலே முருகன் எல்லாம் இருக்காங்க, அவங்களையும் கும்பிட்டு ஆமாங்க நல்லபடியாக கும்பிட்டு வந்தோம்.
யாரெல்லாம் இந்த மாதம் கிரிவலத்துக்கு வந்தீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்ல தரிசனம் கிடச்சிதா? யாரெல்லாம் போய் சாமி பார்த்துட்டு வந்தீங்க? நான் சாமி பார்க்கல, கிரிவலம் மட்டும் போயிட்டு வந்தேன். நீங்கள் சாமி பார்த்துட்டு வந்திருந்தால் சொல்லுங்கள். ரோடெல்லாம் போட்டு நீட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த டைமு போன டைமெல்லாம் கல் குத்துச்சு, ரெண்டு மாதமாக ஆமாம் கல் குத்துச்சு, வர முடியல. இந்த மாதம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ணாமலையை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா கும்பிடு போட்டுட்டு ஆமாம் மறுபடியும் அடுத்த பௌர்ணமிக்கு வரணுன்ட்டு கும்பிட்டு வந்தாச்சு. நீங்கள் எப்படி கும்பிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.